கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் அவர். அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதலடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். இங்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார் என்று. சீயோன் என்றால் என்ன? சீயோன், வேதம் சொல்லுகிறது, சீயோன் தேவன் வாசம் பண்ணக்கூடிய நகரம். சீயோனை கர்த்தர் தமது வாசஸ்தலமாய் தேவன் தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவேதான் வசனம் சொல்லு, கர்த்தர் சியோனில் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறுல நாம் பார்க்கிறோம், இந்த சியோனானது சிறையிருப்புக்குள்ளாகிவிட்டது. ஆகவேதான் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஒன்றிலே பார்க்கிறோம், சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் பொழுது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கும். தேவன் வாசம் பண்ணக்கூடிய நகரம் இப்பொழுது சிறையிருப்புக்குட்பட்டாயிற்று. அங்கே எல்லாம் பாழாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஒருவேளை இன்றைக்கு நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் கூட ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிற நாட்கள்ல ஒரு சிறு சறுக்கல்கள், போராட்டங்கள், இது நிமித்தம் மிகப்பெரிய டேமேஜஸ். ஆகவே தான் அங்கே சொல்லப்படுகிறது, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார் அப்படின்னா அங்க பெரிய ஒரு இழப்புகள், பெரிய பிரச்சனை, நெருக்கங்கள், போராட்டங்கள் அங்க சந்தித்து கொண்டிருக்கிறது சீயோன். தேவன் வாசம் பண்ணக்கூடிய நகரத்திற்கு மிகப்பெரிய பிரச்சனைகளும் போராட்டங்களையும் அங்கே சந்தித்து கொண்டிருக்கிறதுனால அவர் சொல்றார், கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். இப்போ என்ன செய்வதென்று புரியாத ஒரு சூழ்நிலையிலே இந்த சீயோன் இருக்கிற நேரத்துல தான் கர்த்தர் சொல்லுகிறார், சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். எப்படியாம் அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து அப்போ அவங்க ஸ்தலங்கள் எல்லாம் நிறைய பாழா போச்சு. அந்த இடத்துல சியோனுடைய அநேக ஸ்தலங்கள் பாழாக்கப்பட்டு போயிற்று. நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் பாழாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருப்பீங்கன்னா, இன்றைக்கு சியோனுடைய எல்லைகளிலும் அப்படித்தான் பாழாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. கர்த்தர் சியோனுக்கு ஆறுதல் செய்வார். அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து, தேறுதல்னா அதை தேர்த்தி கொண்டு வர்றது, அதற்கு தேறுதல் ஆண்டவர் அதற்கு செய்து, அதன் வனாந்தரத்தை ஏதேன் போ ஏதனை போலவும், அதனுடைய வனாந்தரம் அப்படின்னா அங்க ஒன்றும் கிடைக்காத அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த வனாந்தரத்தை எப்படி மாத்துறாராம், ஏதேனை போல மாற்றுகிறார். ஏதேன் தோட்டத்தை பற்றி நமக்கு நன்றாய் தெரியும். அதுல நான்கு நதிகள் ஓடுகிறது. அது எல்லா விதமான கனிகளால் நிறைந்தது. அது எப்பொழுதும் பசுமையை நிறைந்தது அந்த ஏதேன் தோட்டம். அப்ப அதன் வனாந்தரத்தை, வனாந்தரம் என்று சொல்லும்போது வறுமையான இடம். அந்த வனாந்தரத்தை கர்த்தர் என்னவா மாற்றார்னா ஏதேனை போல மாற்றுகிறார். ஆண்டவர் தேறுதல் அடைய செய்த சியோனை, சியோனுக்கு எப்படி ஆறுதல் செய்யறாருன்னா, அதனுடைய பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேத்திட்டு அதற்கு தேறுதல் அடைய செஞ்சுட்டு அதனுடைய வனாந்தரத்தை ஏதேனை போலவும், அப்படின்னா வறண்டு போயிருக்கக்கூடிய நிலைகள், வறண்டு போயிருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கர்த்தர் தேறுதல் அடைய செய்கிற தேவனா இருக்கிறார். அதற்கு அடுத்து சொல்றாரு, அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். அதன் அவாந்தர வழி அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னா, அது ஒன்றுக்கும் உதவாத பகுதியை கடக்கக்கூடிய இடங்களை இப்போ கர்த்தருடைய தோட்டம், கர்த்தருடைய தோட்டம் அப்படின்னு சொல்லும்போது அது நீர்ப்பாய்ச்சலான தோட்டம். ஆகவேதான் வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவாந்திர வெளியில அவர் தண்ணீர் தடாகத்தை உண்டாக்குகிற தேவன், ஆறுகளை உண்டாக்குகிற தேவன் என்று சொல்லி. அப்ப கர்த்தரின் தோட்டத்துல எப்பொழுதும் தண்ணீர் நிறைந்து இருக்கும். அங்க இருக்கக்கூடிய மரங்கள் பசுமையாகவே இருக்கும். அப்ப அதனுடைய அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். ஆண்டவர் ஆறுதல் செய்யறதுக்கு எதெல்லாம் இல்லாம இருந்ததோ அதை எல்லாத்தையும் நிறைவாய் தந்து, அங்க என்ன நடக்கிறது? அது கொடுக்கப்படும் பொழுது அங்கே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும்.
அப்ப இவைகளையெல்லாம் கர்த்தர் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்ப கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒருவேளை சியோன் எல்லாவற்றையும் இழந்து, நான் ஆண்டவரை நல்லா தேடுறேன், ஜெபிக்கிறேன், உண்மையா இருக்கிறேன், நான் வேத ஆலயத்துக்கு போறேன், வேதத்தை வாசிக்கிறேன், அவர்கிட்ட கட்டளை கற்பனைகள்ல உண்மையா நடக்கிறேன், நான் அன்பு கூறுகிறேன், ஊழியம் செய்கிறேன், எல்லாம் இருக்கிறதானால் என்னுடைய எல்லைகளிலே என்னுடைய எல்லைகளிலே பாழான ஸ்தலங்கள் காணப்படுகிறதே, என்னுடைய எல்லைகள் வனாந்தரத்தை போல காணப்படுகிறதே, என்னுடைய எல்லைகளிலே அவாந்தர வெளியை போல காணப்படுகிறதே சொல்வீங்கன்னா, கர்த்தர் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து உங்களுக்கு ஆறுதல் செய்ய போகிறார். வனாந்தரத்தை எல்லாம் ஏதனை போல மாற்றி ஆறுதல் செய்ய போகிறார். அவர் உங்களுடைய அவாந்தர வெளியான சூழ்நிலைகளை எல்லாம் கர்த்தர் மாற்றி, அவர் கர்த்தரின் தோட்டத்தை போல மாற்றி உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்க செய்து ஆசீர்வதிப்பார்.